ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
இந்திய தேர்தலுக்காக America நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் வழங்கியதாக வெளியாகும் செய்திகள் அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது என்று பகுஜன் சமாஜ்வாதி தலைவர் Mayawati தெரிவித்துள்ளார். இதுகுறித்து Mayawati வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் வாக்குப்பதிவை அதிகரிப்பதற்காக நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வந்ததாக அமெரிக்காவிலிருந்து வரும் செய்திகள் மிகவும் அதிர்ச்சி அளித்துள்ளது. நாட்டு மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சுதந்திரமான மற்றும் நியாயமான முறையில் நடக்கும் தேர்தல்களில் வெளிநாட்டு சக்திகளின் தலையீடு உள்ளதா என்ற கேள்வியை இந்திய மக்கள் எழுப்ப வேண்டும். இதுபோன்ற வெளிநாடுகளில் இருந்து வரும் நிதி உதவியால் யார் பயனடைகிறார்கள் என்று Mayawati கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னதாக இந்தியாவில் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க அமெரிக்க அரசு சார்பில் ஒதுக்கப்பட்ட நூற்றி எண்பத்தி இரண்டு கோடி நிதியுதவி ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எலான் மஸ்க் தலைமையிலான டாக் அமைப்பு தெரிவித்திருந்தது இந்தியாவில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.